பாரா ஒலிம்பிக் தொடரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டனில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் கிடைத்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்டறியலாம். வணக்கம் மீனா, விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
தனலட்சுமி, பாரிஸில் paralympics தொடர் களை கட்டி வருகின்றது. இதுவரை இந்திய வீரர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் நிலையில் தற்பொழுது paralympics பேட்மிண்டனில் இந்தியாவிற்கு தங்கப்பதக்கம் என்பது கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக பாரா பேட்மிண்டன் என்பதால் பல்வேறு வகை பிரிவுகளில் வீரர்கள் விளையாடுவது வழக்கம். அந்த வகையில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு SL3 என்று சொல்லக்கூடிய உயரம் குறைவானவர்களுக்கான பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவை சேர்ந்த நிதேஷ்குமார் தற்பொழுது தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தி இருக்கின்றார். ஏற்கனவே கடந்த ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் வெள்ளிப் பதக்கத்தை வென்ற பிரிட்டனின் டேனியல் பெத்தேல் என்ற வீரரை 2-1 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி இந்தியாவை சேர்ந்த நிதேஷ்குமார் தற்பொழுது இந்த paralympics இல் தங்கப்பதக்கத்தை வசப்படுத்தி இருக்கின்றார். இதன் மூலம் இந்தியாவை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த பதக்கப்பட்டியலில் 2 தங்கம், 3 வெள்ளி, 4 வெண்கலம் என 9 பதக்கங்களை வென்றிருக்கின்றது. இன்றைய தினமே தடகளத்தில் இந்தியாவிற்கு ஒரு வெள்ளி பதக்கமும் கிடைத்திருக்கின்றது. இது தவிர அடுத்தடுத்து paralympics தொடரில் இந்தியாவிற்கு பதக்க வாய்ப்பு என்பது நனவாகி வரும் நிலையில் தற்பொழுது பேட்மிண்டனில் ஒரு தங்கப்பதக்கம் கிடைத்திருக்கின்றது. தனலட்சுமி.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மீனா.